அதிசயமானவரே அப்பா தகப்பனே, இந்த வேளைக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவாதி தேவனே, தூயாதி தூயவரே அப்பா தகப்பனே, ஏசையா உமக்கே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் நல்லவர், வல்லவர், நீர் இரக்கமுள்ளவர் அப்பா ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தாவே உமக்கே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே உமக்கே ஸ்தோத்திரம். பலப்படுத்துகிற ஆவியானவரே உமக்கே ஸ்தோத்திரம். அற்புதத்தின் தேவனே, ஆச்சரியத்திலே மகத்துவம் உள்ளவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. என் தேவாதி தேவனே உமக்கே நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மாலே எல்லா கூடும் ஆண்டவரே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. என் தேவனாகிய கர்த்தாவே, என் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். நீர் கேளாதவர்கள் போல் மௌனமாயிராதையும். நீர் மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன். ஸ்தோத்திரம். நான் உம்மை நோக்கி சத்தமிட்டு உம்முடைய பரிசுத்த சந்நிதிக்கு நேராக கையெடுக்கையில் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டருளும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அயலார் சமாதான வாழ்த்துதலை சொல்லியும் தங்கள் இருதயங்களில் பொல்லாப்பை வைத்திருக்கிற துன்மார்க்கரோடும் அக்கிரமக்காரரோடும் என்னை வாரி கொள்ள கொள்ளாதையும். ஸ்தோத்திரம். அவர்களுடைய கிரியைகளுக்கும் அவர்களுடைய நடத்தைகளின் பொல்லாங்குக்கும் தக்கதாக அவர்களுக்கு செய்யும். அவர்கள் கைகளின் செய்கைக்கு தக்கதாக அவர்களுக்கு அளியும். அவர்களுக்கு சரிக்கு சரி கட்டும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா ஆண்டவரே. அவர்கள் கர்த்தருடைய செய்கைகளையும் அவன் கரத்தின் கிரியைகளையும் கவனியாதபடியால் அவர்களை அவர்களை இடித்து போடுவார். ஸ்தோத்திரம். அவர்களை கட்டமாட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பி இருக்கிறது நம்பியிருந்தது. நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது. என் பாட்டினால் அவரை துதிப்பேன். ஸ்தோத்திரம். கர்த்தர் அவர்களுடைய பெலன். அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும். அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தி அருளும். தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வல்லவரே, நல்ல கிருபையுள்ளவரே உமக்கே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே உமக்கே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே அப்பா தகப்பனே உமக்கே நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. கொடா கொடி ஸ்தோத்திரங்களை எடுக்கிறேன் தகப்பனே. சர்வலோக ராஜாவே உமக்கே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே உமக்கே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா ஆண்டவரே. ஹல்லேலூயா. எல்லா துதிகன மகிமையும் உமக்கே செலுத்துகிறேன் அப்பா ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா ஆண்டவரே. கர்த்தர் கரம் எம்மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. கர்த்தர் கரம் எம்மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. ஏந்திடுவார் என்னை தாங்கிடுவார், ஏந்திடுவார் என்னை தாங்கிடுவார். எதிரி வந்தால் எத்திடுவார், எதிரி வந்தால் எத்திடுவார். கர்த்தர் கரம் எம்மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. கர்த்தர் கரம் எம்மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. அணைப்பாரே அரவணைப்பாரே, அணைப்பாரே அரவணைப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. ஊட்டிடுவா தாலாட்டிடுவான், ஊட்டிடுவா தாலாட்டிடுவான், வாலாக்காமல் தலையாக்குவார், வாலாக்காமல் தலையாக்குவார். கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. பறித்து கொள்ள முடியாதுங்க, பறித்து கொள்ள முடியாதுங்க, ஒருவராலோ முடியாதுங்க, ஒருவராலோ முடியாதுங்க. கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. அணைப்பாரே அரவணைப்பாரே, அணைப்பாரே அரவணைப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே, அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பாரே. கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவு பயமில்லைங்க. ஆமென். ஸ்தோத்திரம். Sukma boy, praise the Lord. Zenith, praise the Lord. Hallelujah. Okay, இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தானியேலை குறித்து நம்ம வந்து ஒரு சில காரியத்தை பார்க்க போறோம். நமக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி, அந்த விசேஷித்த ஆவி யாரு, அது என்ன அப்படின்னா அதுதான் பரிசுத்த ஆவியானவர். அதான் திருப்பி நான் சொல்றேன், யோவான் எழுதின சுவிசேஷக புத்தகம் மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, ஒருவன் ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால் அவன் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியாது. அப்ப தானியேல் வந்து ஆவியிலே பிறந்தவர். தேவ ஆவி பெற்றிருக்கிற மனுஷர்களுக்கு மத்தியிலே விசேஷித்த காரியங்கள், அற்புதங்கள், அதிசயங்கள் தேவன் அவர்களை கொண்டு சில காரியங்களை நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவருடைய ஆவியை அவருக்கு பிரியமானவர்களுக்கு மத்தியிலே அவர் ஊற்றி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவருடைய ஆவியை வாஞ்சிக்கிறவர்களுக்கு மத்தியிலே தேவன் அந்த ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்து அவர்களை எடுத்து பயன்படுத்துவார். அப்படி எடுத்து பயன்படுத்தின ஒரு பாத்திரம் தானியேல். பழைய ஏற்பாடு புத்தகத்துல நம்ம தானியேலை குறித்து நிறைய காரியங்களை நம்ம பார்க்கலாம். அதிசயமான அற்புதமான காரியங்கள், அவரை கொண்டு பயங்கரமான காரியங்கள், சாட்சியான காரியங்கள் நடந்தது. நம்ம அந்த தானியேல் புத்தகம் முழுசா நம்ம வாசித்தோம் என்றால் கர்த்தருக்கு சோத்திரம், நம்ம அதை நன்றாக புரிந்து கொள்ளலாம். இப்ப தானியேலை குறித்து, தானியேல் கிட்ட வந்து ஒரு விசேஷித்த ஆவி உள்ளது அப்படின்றத வந்து அங்க உள்ள ஜனங்களே வந்து, அதாவது அங்க உள்ள மூப்பர்கள், அங்க உள்ள ஒரு சில அஹ், பிள்ளைகள் வந்து தானியேலை குறித்து சாட்சி சொல்றாங்க. என்னன்னா, தானியேல் வந்து விசேஷித்த ஆவியை உடையவர். ஆமேன். கர்த்தருக்கு சோத்திரம், அல்லேலூயா. இப்போ நம்ம வந்து அஹ், தானியேல் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல படித்தோம் என்றால், இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். ஆமேன். இப்போ ராஜா வந்து ஆக்சுவலி எப்படி இந்த விசேஷித்த ஆவி அங்க, இப்ப நம்ம தேவன் வந்து நம்ம கிட்ட அவருடைய ஆவியை ஊற்றி அவர் வல்லமையை ஊற்றினார்னா அவர் நம்மளை எடுத்து பயன்படுத்த ஆரம்பிப்பார். ஒரு காலகட்டம் வரும், நம்மளை எடுத்து அவர் பயன்படுத்த ஆரம்பிப்பார். அப்ப நம்மளை எடுத்து அவர் பயன்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது நமக்குள்ள உள்ள அந்த விசேஷித்த காரியங்கள் ஜனங்கள் பார்ப்பாங்க. ஆ, இந்த மகள் இப்படி விசேஷித்த காரியங்கள் தேவனுடைய அற்புதங்களை செய்கிறாளே, தேவன் அவளை ஆசீர்வதித்திருக்கிறாரே, இந்த மாதிரி வந்து தேவனுடைய அற்புதத்தை இந்த மகன் செய்கிறானே அப்படின்னு சொல்லி தேவ ஆவி பெற்றவர்கள் அப்படின்றத அவங்க செய்யக்கூடிய அந்த கிரிகைகள் மூலியமாக நாம் அறிந்து கொள்ளலாம். கர்த்தருக்கு சோத்திரம். அந்த மாதிரிதான் ஒரு சில காரியங்கள், பல காரியங்கள் தானியேலை வைத்து ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அவருடைய ஆவியை அவருக்குள்ளாக வைத்திருக்கிறது, அந்த அவர்கிட்ட இருக்க அந்த விசேஷித்த ஆவி, அந்த ஆவி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்க நம்ம வந்து தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்டோம்னு வைங்களேன், எஸ்தருக்கு அந்த ஆவியை கிடைத்திருந்தது, அவங்களுக்குள்ளாக தேவ ஆவி இருந்தது. அதனாலதான் எஸ்தருக்கு போற இடத்துல எல்லாம் தயவு கிடைத்தது, பாக்குறவங்களுக்கு மத்தியில எல்லாம் அவங்களுக்கு தயவு கிடைத்தது. அது போல வந்து தானியேலுக்கும் யோசேப்புக்கும் அந்த தயவு கிடைத்தது. யோசேப்பு வந்து ஒரு அடிமையா ஒரு இடத்துக்கு விற்கப்பட்டாலும், எகிப்துக்கு போனாலும் போனாலும் ராஜாவா ஆக்கக்கூடிய ஆஹ் அந்த அபிஷேகத்தை தேவன் அவருக்கு கொடுத்து ஆவியினாலே அவரை நிரப்பி, பரிசுத்தத்தினாலே அவரை வழிநடத்தி, அவருடைய உத்தமத்தினாலே தேவன் யோசேப்பை உயர்த்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்ம எந்த இடத்துலையும் பரிசுத்தமா, உத்தமமா, உண்மையா, தேவனுக்கு பிரியமா, தேவனுக்கு பயந்து நம்ம வாழும் பொழுது நிச்சயமாக நாம நம்மளுடைய சந்ததியாரும் ஆசீர்வதிக்கப்படும், நாமும் மற்றவர்களுக்கு பிறருக்கு ஆசீர்வாதமாக சாட்சியாக வாழுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப நம்ம சந்ததியார், அதாவது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அவங்க அப்பா செஞ்ச பாவம் தான் புள்ள அனுப்புனு அனுபவிக்கிறா, உங்க அப்பா செஞ்ச பாவம் தான் ப பொண்ணு இப்படி வந்து நொண்டியா பிறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவர்களுடைய சாபத்தை வந்து பெற்றோர்கள் செய்த அந்த பாவத்தை வந்து பிள்ளைகள் சுமக்கக்கூடிய காரியங்களும் இருக்கு, அந்த சாபக்கேடுகளும் இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ தானியேலுக்கு வந்து பார்த்தோம் என்றால், தானியேல் வந்து என்னன்னா, அவர் வந்து வாலிப ப பருவத்திலே, வாலிப சிறு வயதிலே, ஒரு யங் ஏஜா இருக்கும் பொழுதே தானியேல் வந்து தன்னை பரிசுத்தமாக பாதுகாத்து கொண்டார், தன்னை உத்தமனாக வைத்து கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தன்னை தீட்டுப்படுத்தாதபடி ராஜாவுடைய அவர் சாப்பிட்ட அந்த பாத்திரத்தை கூட நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னை பரிசுத்தமாக அவர் காத்து கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ தேவன் வந்து உள்ளத்தை பார்ப்பார். நம்ம பரிசுத்தமா வாழ்றோம்னு அந்த வாஞ்சை இருந்தாலே, அந்த விருப்பம் இருந்தாலே, அந்த ஏக்கம் இருந்தாலே, நான் பரிசுத்தமா வாழணும், நான் தேவனுக்கு உகந்த பிள்ளையா வாழணும், நான் தேவனுக்கு பயந்து நடக்கணும் அப்படின்னு அந்த எண்ணம் நம்ம விருப்பம் நமக்கு வந்தாலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நிச்சயமாக தேவன் நம்மளை உயர்த்தி விடுவார். ஆமென். நம்ம எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும், தாழ்விடத்துல இருந்தாலும், மனுஷர்கள் நம்மளை மதிக்காவிட்டாலும், நம்மளை தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. நம்ம சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் சங்கீதத்திலே நம்ம அதை வாசிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயுலே நம்ம அதை வாசிக்கலாம், லூக்காலே நம்ம அதை வாசிக்கலாம். தள்ளப்பட்ட கல் தான் என்ன ஆச்சா, மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சில ஜனங்கள் சில ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஏத்துக்கல. அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்கிற அற்புதத்தை வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அவரை தேவனாக அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அவரை கொல்லுவதற்கெல்லாம் வகை தேடினாங்க, மலை உச்சியிலிருந்து தள்ளி விடுவதற்கெல்லாம் வகை தேடினாங்க. அப்படி இருந்தும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் பொறுமையா தன்னுடைய ஊழியத்தை செய்து முடித்து நமக்காக அவர் சிலுவையிலே பாடுபட்டு மரித்து நம்மளுடைய பாவங்கள் அக்கிரமங்களுக்காக அவர் தன்னையே பலியாக்கி மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நூத்தி பதினெட்டாம் சங்கீத புத்தகத்துல இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று. ஆமேன். உங்களை யாரு வந்து பிடிக்கலன்னு சொன்னாங்களோ, உங்களை வந்து யாரு கெட்டவங்கன்னு சொன்னாங்களோ, உங்களை வந்து யார் வந்து நீ உருப்படவே மாட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ வாழ்க்கையில சீரழிஞ்சு போயிடுவ, உன் வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு நம்மளை சபிச்சாங்களோ, அவங்களுக்கு முன்பாகவே நம் கொம்பை வந்து தேவன் உயர்த்துவார். அதே மாதிரி அவங்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை தேவன் ஆயத்தப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்களுக்கு முன்பாகவே நம்மளுடைய ஸ்தானத்தை தேவன் உயர்த்தி சத்துருக்களை வந்து நமக்கு சமாதானம் உள்ளவைகளாக மாற்றுவார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம் தேவன். தானியேல் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அவர் வந்து ராஜா நெபுகாத் நேச்சார் வந்து அவர் என்ன செய்யறார், ஒரு சொப்பனத்தை காண்கிறார். அவர் வந்து ஒரு சொப்பனத்தை காணும் பொழுது அந்த சொப்பனுக்கான அர்த்தத்தை வந்து ஒருவரால சொல்ல முடியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திர. பிரதானிகள் இருக்கிறாங்க, நியாயாஸ்திரிகள் இருக்கிறாங்க, ஆமேன் அல்லேலூயா, யாராரோ பெரிய பெரிய ஞானிகள்லாம் இருக்கிறாங்க. நெபுகாத் நேச்சார் வந்து அவர் வந்து என்னன்னா அந்த கண்ட சொப்பனம், ஆஹ் ஒரு ராஜாக்கு வந்து என்ன கவலை இருக்கும், தன்னுடைய தேசத்தை குறித்து, தன்னுடைய நாட்டை குறித்து, தன்னுடைய ராஜ்ய பாரத்தை குறித்து, என் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, என் மக்கள் என்ன செய்ய போறாங்க, அடுத்து என்னுடைய நாட்டுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்ற காரியம் தான் ராஜாவுடைய சிந்தனையில ஓடிட்டு இருக்கும். அப்போ அவர் படுக்கைக்கு போகும் பொழுது அவர் வந்து என்ன செய்யறாரு, ஆஹ் தன்னுடைய நாட்டை பத்தின தன்னுடைய ஜனங்களை பத்தின சிந்தையோடு அவர் வந்து உறக்கத்துக்கு செல்லும் பொழுது ஆண்டவர் வந்து ஒரு சொப்பனத்தை, ஒரு கனவு, தேவன் வந்து கனவுல கூட சில நேரங்களில சில காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில சொப்பனங்கள்ல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எந்த சொப்பனம் தேவன் காட்டுகிற சொப்பனம், எந்த சொப்பனம் பிசாசு காட்டுகிற சொப்பனம்ன்றத அந்த பகுத்தறிதலுக்கான ஆவியை நாம் பெற்றுக்கொள்ளணும். அது ஒரு வரம். நம்ம வந்து ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரத்துல நம்ம வாசித்தோம் என்றால் பகுத்தறிவது அப்படின்னு சொல்லுவது அது ஒரு ஆவி, அது ஒரு அபிஷேகம். அதை நம்ம பெற்றுக்கொள்வது ஒரு ஆவியின் வரம், அது ஒரு கிஃப்ட். ஆண்டவருக்கு சொத நம்ம கேட்டு நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஆமென், அல்லேலூயா. அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா நெபுகாத்நேச்சர் வந்து ஒரு சொப்பனத்தை காண்கிறார். அங்க யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா, நம்ம ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம் தானியேல் புத்தகம் பழைய ஏற்பாடு புத்தகத்துல, அப்பொழுது கல்தேயர் ராஜாவை நோக்கி, ராஜாவே நீர் என்றும் வாழ்க, சொப்பனத்தை உமது அடியாருக்கு சொல்லும், அப்பொழுது அதன் அர்த்தத்தை அர்த்தத்தை சொல்லுவோம், அர்த்தத்தை விடுவிப்போம் என்று சீரிய பாஷையிலே சொன்னார்கள். ராஜா கல்தேயருக்கு பிரதியுத்தரமாக, என்னிடத்திலிருந்து பிறக்கிற தீர்மானம் என்னவென்றால், நீங்கள் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு அறிவியாமற் போனால் துண்டித்து போடப்படுவீர்கள், உங்கள் வீடுகள் எருக்கல எருக்கலாக்கப்படும். சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தெரிவித்தீர்களே ஆகில் என்னிடத்தில் வெகுமதிகளையும் பரிசுகளையும் மிகுந்த கனத்தையும் பெறுவீர்கள். ஆகையால் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு தெரிவியுங்கள் என்றான். அப்ப யார் யாரெல்லாம் அந்த சொப்பனத்துடைய அர்த்தத்தை தெரிவிக்கிறதுக்கு அங்க இருக்கிறாங்க அப்படி பார்த்தா, அப்பொழுது ராஜா தன் சொப்பனங்களை தனக்கு தெரிவிக்கும் பொருட்டு சாஸ்திரிகளையும் ஜோசிரியரும், நம்ம ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் ஆஹ் வசனத்துல இதை வாசிச்சோம் என்றால், சாஸ்திரிகளையும் ஜோசியர்களையும் சூனியக்காரரையும் கல்தேயரையும் அழைக்க சொன்னான். இவங்க நாலு பேர் யார் யாரு? சாஸ்திரிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹ் ஜோசியர்கள், ஆமேன், சூனியக்காரர்கள், அப்புறம் கல்தேயர்கள். இவங்க நாலு பேர் வந்து அங்க இருக்கிறாங்க. இந்த சொப்பனத்தோடைய அர்த்தத்தை வந்து ராஜா வந்து அவங்க கிட்ட கேட்கிறார், எனக்கு வந்து இந்த சொப்பனத்துடைய அர்த்தத்தை வெளிப்படுத்துங்க, நீங்க வெளிப்படுத்தலைன்னா உங்களை நான் துண்டித்து போடுவேன், அதாவது வெட்டி போட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அவங்களால அந்த சொப்பனத்துக்கான அர்த்தத்தை என்ன செய்ய முடியல, சொல்ல முடியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ பதினோராவது வசனத்தை வாசிச்சோம் என்றால், ராஜா கேட்கிற காரியம் மிகவும் அருமையானது, மாம்சமாய் இருக்கிறவர்களோட வாசம் பண்ணாத தேவர்களே ஒழிய ராஜ சமூகத்தில் அதை அறிவிக்கத்தக்கவர் ஒருவரும் இல்லை என்றார்கள். அப்ப இப்பதான் வெளிப்படுது அவங்களுக்கு, அதாவது மாம்சமாய் இருக்கிறவர்களோட வாசம் பண்ணாத, அப்ப தேவ ஆவியை பெற்றிருக்கிற மனுஷர்களால அந்த சொப்பனத்துக்காக அம்மா அர்த்தத்தை சொல்ல முடியும் அப்படின்னு இந்த வசனம் வந்து நமக்கு வெளிப்படுத்துது. அப்ப இது வந்து யார் சொல்றா? கல்தேயர் வந்து பத்தாம் வசனத்துல கல்தேயர் ராஜ சமூகத்தில் பிரதியுத்தரமாக, ராஜா கேட்கும் காரியத்தை அறிவிக்கத்தக்க மனுஷன் பூமியில் ஒருவனும் இல்லை, ஆகையால் மகத்துவமும் வல்லமையுமான எந்த ராஜாவும் இப்படிப்பட்ட காரியத்தை ஒரு சாஸ்திரினிடத்திலாவது ஜோசினிடத்திலாவது கல்தேயரிடத்திலாவது கேட்டதில்லை. இப்படிப்பட்ட ஒரு சொப்பனத்துக்கு அர்த்தத்தை வந்து யாருமே இது வரைக்கும் கேட்டது கிடையாது. ஆமேன். அப்போ ராஜா கேட்கிற காரியம் மிகவும் அருமையானது, மாம்சமாய் இருக்கிறவர்களோட வாசம் பண்ணாத தேவர்களே ஒழிய. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட தேவன்? அவர் பரிசுத்தம் உள்ள தேவன், அவர் உன்னதமானவர், அவர் பரிசுத்தமானவர். அவர் வந்து அதாவது அந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்னு சொல்லிட்டு யா அவர் வந்து ம திருமணமாயோ இல்ல இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும் பொழுது திருமணமாயோ அப்படிலாம் வாழ்ந்தது கிடையாது. சில பேர் பொய்யான வதந்திகளை திருப்பி விடுறாங்க. மகதலேனா மரியாளோட கம்பேர் பண்ணி ஒரு படமே எடுத்து ஆண்டவருடைய பேரையே பாதிக்க படி அவருடைய நாமம் தூஷிக்கப்படும்படி செய்தாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் கணக்கு ஒப்புவிக்கணும். சரியான நமக்கு வந்து எந்தவித பைபிளுக்கு அப்பாற்பட்ட காரியத்தை நம்ம எதையுமே யார் சொன்னாலுமே நம்பக்கூடாது. பைபிளை தாண்டி யாராவது ஏதாவது போதிச்சாங்க, பைபிளை தாண்டி ஏதாவது நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா நம்ம காது செவியை அடைத்து கொள்ளணும். அந்த நேரத்துல நம்ம கேட்காம இருந்துறது நமக்கு நல்லது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், இந்த வேதாகம புஸ்தகத்துல வந்து யாராவது எதையாவது கூட்டியோ குறைச்சோ சொன்னான்னா அவங்க மேல வாதையை, அதாவது வேதனைகள் பெருகும், அவங்களுக்கு வியாதிகள் வரும். ஆமேன், அல்லேலூயா. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்லிட்டார், இந்த வேத புஸ்தகத்துல எழுதியிருக்கிறத தவிர்த்து இதோட கூட யார் என்ன செய்யக்கூடாது, ஒன்று ஒரு ஒரு கொம்பு கூட சுளிக்க கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. சோ இது அது மாதிரி நம்ம இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நமக்கு ஆமேன், அல்லேலூயா. அப்போ நம்ம அதை வாசனை எங்க வாசிக்கலாம் என்றால், வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்துல இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல, இந்த புஸ்தகத்திலுள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, ஒருவன் இவைகளோட எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். ஆமேன். இந்த பைபிள்ல வந்து இப்படி சொல்லியிருக்கு, பைபிள்ல இப்படி இருக்கு, ஆண்டவருக்கு திருமணம் ஆயிருக்கு, இயேசு கிறிஸ்து திருமணம் பண்ணாரு, இப்படிலாம் சொல்லி பொய்யான வதவி வதந்திகளை கிளப்பி பொய்யான வசனங்களை, அதாவது ஜோ அவங்களோட இஷ்டத்துக்கு மனித கருத்தெல்லாம் கொண்டு வந்து ஆண்டவர் சொன்னார், பைபிள்ல சொன்னாருன்ற மாதிரி பொய்யா வந்து கதையை நமக்கு சூட்டி சொன்னாங்க யாராவது அப்படின்னா அவங்க மேல வாதைகள் பெருகும். வாதைகள்னா நோய் வரும். ஆமேன். கஷ்டம் வரும், அவங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலைகள் வரும், நிம்மதி போயிடும். அப்ப நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. இந்த வேதாகம புஸ்தகத்துல நம்ம எதையும் என்ன செய்யக்கூடாது, கூட்டக்கூடாது. நம்ம இஷ்டத்துக்கு எதையும் எடுத்து பேசக்கூடாது. பைபிள்ல என்ன இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம எடுத்து பேசணும். ஆண்களுக்குரிய காரியங்கள் சிலவற்றை தேவன் சொல்லியிருக்கிறார், அது ஆண்களுக்குரிய காரியங்களாகவே நம்ம ப்ரீச் பண்ணணும். பெண்களுக்குரிய காரியங்கள் சிலவற்றை தேவன் சொல்லியிருக்காரு, அது பெண்களுக்குரிய காரியங்களாவே நம்ம ப்ரீச் பண்ணணும். கணவன் மனைவிக்கு சில காரியங்களே சொல்லியிருக்கிறார், அதை அப்படியே தான் நம்ம ப்ரீச் பண்ணணும். தேவன் நம்மிடத்துல எப்படி இடைபடுவார் என்பதையெல்லாம் தேவன் நல்லா சுட்டி காண்பித்திருக்கிறார். கடைசி கால வருகையை பொழுது, ஆண்டவருடைய இரண்டாம் வருகையின் பொழுது என்னென்ன நடக்கும் என்றதெல்லாம் தெளிவா தேவன் சொல்லியிருக்கிறார். அதை எல்லாத்தையும் நம்ம அப்படியே சத்தியத்தை சத்தியமாகத்தான் நம்ம போதிக்கணுமே தவிர்த்து அது கூட நம்ம எதையுமே என்ன செய்யக்கூடாது, கூட்டக்கூடாது, குறைக்க கூடாது. அது நமக்கு சாபக்கேடாகிவிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிறைய பேர் அப்படி பைபிளை பைபிளுக்கு அப்பாற்பட்டு பிரீச் பண்றாங்க. அது தேவனுக்கு பிரியமான காரியம் இல்லை. ஆமேன், அல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தானியேல் வந்து அந்த விசேஷித்த ஆவியை பெற்றதுனால அந்த நெபுகாத்நேச்சர் கண்ட சொப்பனத்தை வந்து அந்த அர்த்தத்தை வந்து அவரால சொல்ல முடிகிறது. ஆமேன், அல்லேலூயா. அப்ப தானியேல் வந்து என்ன பண்றாருன்னா ஆஹ் ஜெபிக்கிறார். தானியேல் வந்து ஜெபம் பண்ணி தான் அதை பெற்றுக்கொள்ளுகிறார். சும்மாலாம் நமக்கு வந்து எதையுமே கிடைக்காது. அதான் நமக்கு எப்போதுமே இந்த சகரியா நாலாம் அதிகாரத்தில் வசனத்தை நம்ம நினைவு கூறணும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினாலே ஆகும். ஆமேன். அப்போ நம்ம வந்து தேவ ஆவியினாலதான் முடியுமே தவிர்த்து நம்மளுடைய பலத்தினாலேயோ நம்மளுடைய ஸ்ட்ரென்த்னாலேயோ இல்ல நம்மளுடைய நாலேஜோ நம்மளுடைய படிப்போ நம்மளுடைய கௌரவமோ இதெல்லாம் வந்து நமக்கு கை கொடுக்காது. தேவ ஆவியானவர் தான் நமக்கு கை கொடுக்கக்கூடிய தேவன். ஆமேன். அவர் கூட இந்த சொப்பனத்தை வந்து கேட்டுட்டு என்ன செய்யறாருன்னா அவர் வந்து ஜெபிக்கிறார். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரிடத்துல போய் ஜெபிக்கிறார். ஜெபித்து கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறார். அந்த சொப்பனுக்கான அர்த்தத்தை வந்து கேட்டு அவர் பெற்றுக்கொள்ளுகிறார். ஆமேன், அல்லேலூயா. அப்போ இந்த கட்டளை வந்து ஆக்சுவலி ரொம்ப அவசரமா அவருக்கு தேவைப்படுது. அந்த சொப்பனத்துக்கான அர்த்தத்தை வந்து தெரிந்து கொள்வதற்கு ராஜா ரொம்ப ஆர்வமா இருக்கிறார். அதனால அவர் என்ன செய்யறாரு, ஆஹ் பிரதானிகள், சாஸ்திரிகள், ஆஹ் சூனியக்காரர்கள் இவர்களிடத்தெல்லாம் சொல்லி இந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அந்த இடத்துலதான் அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அதாவது மாம்சத்தோட வாசம் பண்ணாத தேவனே ஒழிய, மாம்சமா இருக்கக்கூடிய தேவன், அதாவது சில அப்ப சில தேவர்கள் மாம்சமாவும் இருக்கிறாங்க. அப்ப மாம்சம் அல்லாத மாம்சத்தோட இணையாத தேவர் மாத்திரம்தான் இந்த சொப்பனத்துக்கான அர்த்தத்தை வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த சாஸ்திரிகள், அந்த ஆஹ் சூனியக்காரர்கள் எல்லாருமே, மூப்பர்கள் எல்லாருமே சொல்றாங்க, கல்தேயர்கள் அவங்கெல்லாம் சொல்றாங்க. அப்போ அவர் வந்து அந்த அர்த்தத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் வந்து இன்ஃபார்ம் பண்ணும் பொழுது அந்த தானியேல் வந்து அந்த விசேஷித்த ஆவியை பெற்ற மனுஷன் அப்படின்றது வந்து வெளிப்படுது. ஏன் நல்லா புரிஞ்சுக்கணும், விசேஷித்த ஆவியை, அந்த பரிசுத்த ஆவியானவர் பெற்றவர்கள் அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நட, அவங்களுடைய பார்வை எல்லாமே வந்து தேவனுக்கு ஏற்றவாறு இருக்கும், மனுஷர்களுக்கு ஏற்றவைகளாக இருக்காது. அப்படிதான் தானியேல் வந்து இங்க காணப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் வந்து மறைப்பொருள்களை வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இந்த சொப்பனமானது யாருக்கும் வந்து வெளிப்படையா காட்டி கொடுக்கல. வெறும் நெபுகாத்நேச்சாருக்கு மட்டும்தான் சொப்பனத்துல அந்த சொப்பன தரிசனம் கா காட்டப்பட்டிருக்கு. அந்த சொப்பனத்துல பேசியிருக்கார் ஆண்டவர். அப்படி இருக்கும் பொழுது தானியேலுக்கு எப்படி தெரியும்? தெரியாது. அப்ப ஜெபம் பண்ணி ஆண்டவரிடத்திலிருந்து அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை பெற்றுக்கொள்ளுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த சொப்பனத்துக்கான அர்த்தத்தை பெற்றுக்கொண்டு ராஜாவிடத்துல போய் சொல்லும் பொழுது அவருக்கு தேவன் உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்கிறார், அதிகாரத்தை கொடுக்கிறார். அப்ப அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு நம்மோட கூட இடைப்பட்டதற்காய் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். நாமும் தானியேலை போல விசேஷித்த ஆவி உடையவர்களாய், விசேஷித்த ஆவியை பெற்றவர்களாய் மாற வேண்டும். மனம் திரும்புதல் நமக்குள்ளாய் இருக்க வேண்டும். நமக்குள்ளே உள்ள கசப்பு, வெறுப்பு எல்லாவற்றையும் களைந்து போட்டு, கோபம் எல்லாவற்றையும் களைந்து போட்டு இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டு அவரை போல வாழ நாம் செபிப்போம். உங்களுக்கு ஏதாவது ப்ரேயர் பாயிண்ட்ஸ் இருந்தால் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்காக ப்ரேயர் பண்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவரே, நாங்கள் கேட்ட அந்த வேத வசனத்தின் பிரகாரம் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். தேவையில்லாத பேச்சுக்கள், வீணான பேச்சுக்களுக்கு இடம் கொடுக்காதபடி இருக்க எங்களை நாங்கள் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் செபிக்கிறேன். கர்த்தர் எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க தகப்பனே. மகனுடைய ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம். எல்லா காரியங்களையும் தேவாதி தேவனே, எப்படி உம்முடைய பிள்ளையுடைய காரிய தேவநீர் ஆண்டவர் எல்லா காரியத்தையும் கண்ணோக்கமாய் பார்த்தீரோ அப்படியே எங்க பிள்ளைகளுடைய காரியங்களை அங்க கண்ணோக்கமாய் இருந்து பார்க்க எங்களுக்கு கிருபை தாங்க. எல்லா துதிகன மகிமையும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த லைவ் மெசேஜை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸு, சரௌண்டிங் நெய்பர்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு அது பிளெஸ்ஸிங்காக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.